என் குலதெய்வமான குளுந்தாளம்மனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். நேயருக்கு பதில் தரலாம். ஒரு ரெண்டு பேர்த்துக்கு இப்போ பதில் தரலாம். அவங்களுக்கு இப்போ என்ன கேட்டிருக்காங்க என்னென்னு பார்த்துட்டு ரெண்டு பேர்த்துக்குமே பதில் தரலாம். என்ன பேருனா மெடோனா அப்படிங்கிறவங்க வந்து, வணக்கம், என் பெயர் மெடோனா, பிறந்த நாள் 29/10/1996, நேரம் 2:59 PM, மதியம் பிறந்திருக்காங்க. இடம் திண்டுக்கல். நான் நீதிமன்ற வழக்கில் வெற்றி அடைவேனா அல்லது வழக்கை திரும்ப பெறுவானா அப்படின்னு கேட்குறாங்க. கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. அது நமக்கு ஜாதகமாக அடையுமா அல்லது பாதகமாக அமையுமா, வெற்றியா தோல்வியான்னு கேட்குறாங்க. ஒரே வார்த்தையில், வள வளா குழுகலான்னு கேட்காம ஒரே வார்த்தை. ஒன்று, அந்த கேஸில் நான் தொடரவா இல்லாட்டி பின்னாடி வந்துடவா, அந்த கேஸை வாபஸ் வாங்கிட்டு வந்துடுவான்னு கேட்குறாங்க. பார்ப்பேன் நான். அநேகமாக அவங்க பெண்ணு மாதிரி தான் தெரியுது மெடோனா. அவங்க மீண்டும் பிறந்த தேதி சொல்கிறேன், 29/10/1996, நேரம் 2:59 மதியம், திண்டுக்கல் மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. ராசி கட்டம் ஸ்க்ரீனில் வருது பாருங்கள். லக்கணம் கும்ப லக்கணம், இரண்டாம் இடத்தில் சனிக்கு இது, நாலில் சந்திரன் உச்சம், ஏழில் செவ்வாய், எட்டாம் இடத்தில் சுக்கிரன் நீச்சம் ராகு, ஒம்போதில் சூரியன் நீச்சம் புதன் அஸ்தங்கம் பெற்றிருக்கார், 11ல் வந்து குரு. இதில் வந்து புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றதுனால அவங்களுக்கு அவங்களுடைய தசாபுத்தியில் பெருசாக இந்த கும்ப லக்கணத்துக்கு சூரிய தசையோ இது சுக்கிர தசையோ அல்லது புதன் தசையோ வந்தால் பாதிப்பு வராது. காரணம், புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம். அப்போ நீச்ச பங்கம் சுக்கிரனும் சூரியனும் கூட நீச்ச பங்கம் அடைகிறார். எடுத்துக்கலாம். அவங்க கேட்ட கேள்வி ஒரே கேள்வி, அந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுவோம். நீதிமன்றம் அப்படின்னா தசாபதிக்கு தான் பெறணும். இப்போ வந்து அவங்களுக்கு வந்து கோச்சார ரீதியாக அஷ்டம சனியோ ஏழரை சனியோ கிடையாது. ராசி வந்து ரிஷப ராசி. அப்போ ரிஷப ராசிக்கு இப்போ ஏழரை சனியோ அஷ்டம சனி எந்த இதுவும் கிடையாது. இருந்தாலும் ராசி உச்சம் பெற்றிருக்கிறது. ராசியில் வந்து சந்திரன் உச்சம், சரிங்களா? அப்போ என்னதான் பார்த்தாலும் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்குங்களா, ராசிநாதன் அப்படிங்குவாங்க, ராசிக்கு அதிபதி. அவர் வந்து வலுவாக தான் இருக்கார். ஆனால் சனி கூடையும் ராகு கூடையும் சேர்ந்ததுனால வலு இழக்கிறார். நிச்சயம்தான். அப்படி ஒரு இது இருக்குது.
கொஞ்சம் பார்த்து தான் பலன் எடுக்கணும், பார்த்துருவோம். அந்த சண்டை வம்பு வழக்குக்கு காரக கிரகமான செவ்வாய் வந்து லக்கண கேந்திரத்தில் தான் இருக்குது. இருந்தாலும் குரு பார்க்கிறார், வெற்றி. அதே மாதிரி வெற்றி ஸ்தானமான முயற்சி ஸ்தானமான எந்த இடத்துலையும் வெற்றி தோல்வியை பார்க்காதவங்க அவங்களுக்கு வந்து அப்போ மூன்றாம் பாவத்துக்கு அதிபதியும் வலுவாக இருக்கிறார். இந்த மூன்றாம் பாவம் தான் என்ன சொல்லுவாங்கன்னா இளைய சகோதரர்கள், வெற்றி, புகழ், கீர்த்தி, இந்த இது சொல்லுவாங்க, தைரியம், வீரியம், கீர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வீரியஸ்தானமாக தான் தைரியமாக இருக்கிறதும் வீரியமாக இருக்கிறதும் புகழ் கீர்த்தி ஸ்தானமும் அந்த மூன்றாம் பாவகம்தான். அந்த லக்கணத்துக்கு மூன்றாம் பாவகத்துக்கு அதிபதி செவ்வாய் லக்கண கேந்திரத்தில் இருக்கிறார், குருவால் பார்க்கப்படுகிறார். ஒன்பதாம் பார்வையாக, ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் பார்வையாக ஐந்தாம் பாவகத்தை பார்க்கிறார். அப்போ இந்த மனசும் தடமான அந்த ஐந்தாம் பாவகம் தான் மன தைரியத்தை கொடுக்கக்கூடிய இடம். இப்போ தைரியமாக இருக்காங்க, நல்ல ஒரு வெற்றிக்கு உள்ள அது எதுலேயுமே வெற்றி பெறக்கூடியவங்க தான். ஆனால் இப்போ ஏன் மனசு இப்படி தளர்ந்து இந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்க, பயம் அப்படின்னா பார்த்துருவோம். அதுக்கு தசாபுத்தி தான் பார்க்கணும். இப்போ தசாபுத்தியை நம்ம எடுக்கும் பொழுது இவங்க வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் மூன்றாம் பாவத்தில் பிறந்திருக்காங்க. அதெல்லாம் சொல்லி வர வேண்டாம். ரோகிணி நட்சத்திரங்கும் போது அப்போ சந்திரதசை வந்து ஒரு 5 வருஷம், 4 வருஷம் 9 மாதம் 10 நாள் இருக்குது. 5 வருஷம் சந்திரதசை, செவ்வாய் ஒரு 7, 12 வருஷம் முடிஞ்சோன்னே ராகு தசை தான் வருது. இந்த ராகு வந்து கிட்டத்தட்ட 12 வயசுலேருந்து 30 வயசு வரைக்குமே வருது. இந்த ராகு தசை 2026 8/8/2026 ஆகஸ்ட் வரைக்குமே இந்த ராகு தசை இருக்குது உங்களுக்கு. இப்போ வந்து ராகுல செவ்வாய் போகிறது, ராகு தசை செவ்வாய் புத்தி. அடுத்து வரக்கூடியது குரு தசை வரும். ஏன்னா இப்போ வந்து இந்த ராகு தசையில் வந்து இவங்க வந்து இடம் மாற்றம் சில பிரச்சனைகளை கொடுத்துருக்கார். சில பிரச்சனைனா திருமண வாழ்க்கை இதெல்லாம் சில பிரச்சனையை கொடுக்கணும். ஏன்னா சுக்கிரன் கூட தானே சேர்ந்துருக்காங்க. நம்ம கேட்டதுக்கு என்ன கேஸுன்னு அவங்க சொல்லலை. இருந்தாலும் நீச்சம் கூட சேர்ந்துருக்க ராகு, சனியால் பார்க்கப்படுகிற ராகு, அப்புறம் வேற என்ன ராகு, அதுக்கு சாரம் கூட பார்த்துருவோம்.
அஸ்தம் சாரம், அதாவது உச்சனுடைய சாரம் பெற்றிருக்கு. அவங்க சாரத்துக்கு வேலை செய்யாது. நம்ம அதான் சொல்லிட்டு இருக்கோம்ல, வீட்டுக்கு கொடுத்த அதிபதி கூட இருக்கிற கிரகத்தோடைய வேலை, பார்க்குறவன் வேலையை அம்புட்டு வேலையுமே வந்து இந்த ராகு செய்யணும். அப்போ லக்னாதிபதியாக சனி இருந்தாலும் வக்ரம் பெற்றிருக்கார். சனி பார்வை வந்து சர்வநாசம் அந்த இடத்துல. நீச்ச சுக்கிரன் கூட இருக்கார். அப்போ நீச்சமான ஒரு வெற்றியை வந்து கடகராகு பொதுவாக வந்து கன்னியில் ஒரு ராகு இருக்கும்போது கன்னி ராகு வெற்றியை கொடுக்கும், நல்லதை செய்யும் அப்படின்லாம். அது மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் நல்லதுன்னு தான் சொல்கிறாங்க. இங்கே மறைவு ஸ்தானத்தில் தானே இருக்குது. பாவகம் என்ன அப்படின்னா எட்டாம் பாவகம். எட்டாம் பாவகம்னா அசிங்கம், கேவலம், துன்பம், துயரம், அப்படி போயிட்டே இருக்கலாம். 30 வயசு தானே ஆகுது. 30 29 முடிஞ்சு 30 வயசு தானே நடந்து கொண்டு இருக்கிறது. அப்படிங்கும்போது இவங்களுக்கு என்ன ஆகும்? இந்த வயசை பார்க்கும்போது உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் ரெண்டாம் பாவத்தில் தானே சனி இருக்குது. சனி இங்கே எதுவும் எட்டாம் பாவகம் அப்படிங்கும்போது 7ல் செவ்வாய் சில பிரச்சனைகளை சந்திச்சு தான் ஆகணும் இவங்க. இப்போ வெற்றியா தோல்வியா அப்படின்னு கேட்டால் அடுத்த வர குரு தசை வெற்றி ஸ்தானமான லாபஸ்தானமான குரு ஆட்சியாக உள்ளார். குரு தசையில் உங்களுக்கு வெற்றி ஆகும். அப்போ ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் வெற்றி ஆகும். இப்பொழுது கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும், அகமானத்தை கொடுக்கும், தாங்கி கொண்டு தான் ஆகும். ராகு தசை செவ்வாய் புத்தி அடித்தடிலாம் ஆகலாம், வாய்ப்பு இருக்குது. எங்கே சண்டை இதெல்லாம் வர்றதுக்கு செவ்வாய் சண்டைக்காரன் தான். நீங்கள் தான் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஏற்கனவே செவ்வாய் வந்து லக்கணத்தை பார்க்குறார், இப்போ பொறுமையாக இருக்கணும். உங்கள் லக்னாதிபதி சனியோட வீட்டில் மட்டும்தான் இருக்கார், அஸ்தங்கமாக இருக்கார். இதுதான் பெரிய விஷயமேனு. ஏழாம் பாவகம் எட்டாம் பாவகம் கெட்டு போய்விட்டது. நாலாம் பாவகம் பரவாயில்லை. இந்த தைரியஸ்தானம் அப்படிங்கிறது வலுவாக இருக்குது, தைரியமாக இருங்க. அப்போ கேஸை நீங்கள் என்ன கேட்குறீங்க, வாபஸ் வாங்குவான்னு கேட்குறீங்க, வாங்க வேண்டாம். பொறுத்தது பொறுத்தீங்கள், இன்னும் ஒரு 8 மாதம் வெற்றி அடைவீங்க. அவசரப்பட்டீங்க, இப்போ எனக்கு இப்போயே வேணும் அப்படின்னா வாபஸ் தான் வாங்கி ஆகணும், வேறு வழி இல்லை. இல்லை நான் அலையெல்லாம் ரெடியாக இருக்கேன், என்ன வந்தாலும் ஒரு கை பார்க்குறேன்னா வெற்றி தான், தோல்வி அடைய மாட்டேங்க. எனக்கு இப்போயே பலன் வேணும் இப்போயே அப்படின்னா கேஸை வாபஸ் வாங்கலாம், அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஒரு ஜோதிடர் இவ்வளோ தான் சொல்ல முடியும். 8 மாதம் வரைக்கும் பொறுத்திருந்தால் ஆகஸ்ட்டுக்கு மேலே வெற்றி பாதையை நோக்கி உங்களுடைய கேஸ் சென்று கொண்டு இருக்கும். இப்பொழுது அப்படின்னா தோல்வி தான். ஏன்னா ராகு தசை செவ்வாய் புத்தி. ராகு வந்து சனி கூட சனியோல் பார்க்கப்படுகிறார், நீச்ச சுக்கிரன் கூட சேர்ந்திருக்கார். இப்போ பணம் காசுலாம் விரயமாகத்தான் செய்யும், அசிங்கந்தான், அலசல், அப்படியே ஆமை வேகத்தில் போகும் கேஸ். நமக்கு தோல்வி மாதிரி தெரியும், ஆனால் வெற்றியை கொடுக்கும். குரு தசை உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும், உங்கள் வாழ்க்கையில் வேற ஒரு திருப்பத்தை கொடுக்கும். சரிங்களா? நல்லா இருக்கும்.
உங்களுக்கு அவ்வளோதான். நல்லா நீங்கள் வாபஸ்லாம் பெற வேணாம், திரும்ப பெற வேணாம் கேஸை. இவ்வளவு உங்களுக்கு மூன்றாம் தைரியஸ்தாலி நல்லா வலுவாக இருக்கார்ல, ஜெயிச்சிருவீங்க, உறுதியாக ஜெயிப்பீங்க. சரிங்களா? இப்போ அடுத்தவரை பார்ப்போம். அடுத்த ஒரு கேள்வி வந்து அப்படியே ஒரு பேப்பரில் இந்த மாதிரி நீளமாக கேட்டிருக்காரு. சரி, இருந்தாலும் பார்ப்போம், அவருக்கு பதில் தருவோம். அவர் பேரை போடல. வணக்கம் சார், 12, அதாவது அவர் வரிசை அப்படி எழுதியிருக்கார், 12 19 96. நான் எப்படி எடுக்கிறதுன்னு. அப்போ 19வது மாதம் இல்லை, அப்போ 19ஆம் தேதி 12வது மாதம் 1996 தான் பிறந்திருக்கார். அப்படித்தான் கணக்கு. ஏன்னா அந்த கமெண்டில் பாருங்களேன், அவர் 12 முதல்ல போட்டு அப்புறம் ஒரு அந்த கிராஸ் அவர் கோடு போட்டு அப்புறம் 19 அப்புறம் 96னா நான் 19வது மாதம் எங்கே போடுறது? வரிசையாக போடுங்க. 19ஆம் தேதி 12வது மாதம் 1996 பிறந்த நேரம் வந்து அதிகாலை, அதாவது பின் இரவு 2:33 AM போட்டிருக்காரு. எடப்பாடியில் பிறந்திருக்காரு. சிம்ம லக்கணம். 2018 இருந்தே வந்து வேலை சரியாக அமையவில்லை. சரி, அவருடைய ஜாதகத்தை போட்டுட்டு அவர் ஒவ்வொரு கேள்விக்கு நம்ம பதிலை தருவோம். சரிங்களா? எடப்பாடியில் பிறந்தவருடைய பிறந்த தேதி 19/12/1996, 2:33 AM போட்டுக்குங்க, அதிகாலை. சரிங்களா? எடப்பாடியில் பிறந்திருக்கார். ஸ்க்ரீனில் ராசி கட்டம் வருது பார்த்துக்குங்க. அவருடைய லக்கணமாக வர்றது துலா லக்கணம். அவர் வந்து சிம்ம லக்கணம் சொல்லியிருக்காரு. அப்போ நமக்கு இந்த பலன் சொல்லும்போது வந்து என்ன அப்படின்னா, எல்லாம் சரியாக இருந்தால் மட்டும்தான் பலன் சொல்ல நல்லாயிருக்கும். இருந்தாலும் அவர் கொடுத்த தேதிக்கு இதுதான். வேறன்னா தனியாக என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அதுக்கு மணி இருக்குது, ஃபீஸ் இருக்குது, எவ்வளோன்னு கேட்டுட்டு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை கேட்டுக்குங்க. இது வந்து நீங்கள் கொடுத்த தேதிக்கு 2-3 தடவை இதே மாதிரி தான் கேட்டிருக்கீங்க. 2 நாள் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு நான் பதில் போடலாம்னா ஏற்கனவே கொஞ்சம் இப்படி தான் மாற்றம் வந்துச்சு. இருந்தாலும் நீங்கள் கொடுத்த தேதி 19வது மாதம் யாருக்குமே வராது, எப்பயுமே வராது. அப்போ 12வது மாதம் டிசம்பர் மாதத்தில் பிறந்திருக்கீங்க. 19ஆம் தேதி டிசம்பர் மாதம் 1996 பிறந்திருக்கீங்க. அதிகாலை, அதிகாலைன்னு சொல்ல முடியாது, பின் இரவு 2:33க்கு பிறந்திருக்கீங்க. அந்த அடிப்படையில் அப்படி பார்க்கும்போது உங்கள் லக்கணம் துலா லக்கணம், ராசி மீன ராசி. இப்போ செம்மத்தில் சனி போகுது, அப்போ அதுதான், வேற ஒன்றும் இல்லை, பார்த்துருவோம். எல்லாம் லக்கணம் துலா லக்கணம், 2இல் சுக்கிரன், 3இல் குரு சூரியன் புதன், 6ஆம் பாவகத்தில் இதுதான் உங்களது 6ஆம் பாவகம் வலுவாத்தான் இருக்குது. அப்போ இதுதான் சந்திரன் சனி கேது. 12ஆம் பாவகத்தில் செவ்வாய் ராகு. இப்போ பார்த்துருவோம். இவருக்கு ஒவ்வொரு கேள்விக்கு அப்படியே பதில் சொல்லுவோம். நிறையா கேட்டிருக்காரு. சிம்ம லக்கணம், 2018 இருந்து சரியாக வேலை அமையவில்லை. அப்பா தான் வேலைக்கு போகிறாங்க. ராகு தசையில் தோல் அலர்ச்சி, காலில் கருப்பு. ஆமாம், ராகு தசை நடக்குது. அப்போதே நம்ம ஜாதகம் லக்கணம் தான் மாறுது. கருப்பாக இருக்குது. 17 வருஷமாக சொத்து நஷ்டம். இப்போ ரொம்ப சின்ன வீட்டில் தான் வாடகைக்கு இருக்கிறோம். அப்படியே வருவோம். ரைட். நீங்கள் வந்து ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க. அந்த தசாபத்தில் விரிவாக வேணாம். நீங்கள் ராகு தசையை பற்றி கேட்டீங்க. ராகு தசையை ஒட்டுவோம். ராகு செவ்வாய் கூட இருக்கார். விரயஸ்தான 12ஆம் பாவகத்தில் இருக்கிறார். செவ்வாய் ராகு சேர்க்கை சனியால் பார்க்கப்படுகிறார், சந்திரனும் பார்க்கப்படுகிறார். இந்த லக்கணத்துக்கு வந்து 10ஆம் இடத்துக்கு அதிபதியான சந்திரன் 6ஆம் இடத்துல இருக்கார். தொழிலும் கிடைக்காது. தொழிலை கொடுக்கக்கூடிய பாவகம் 10ஆம் பாவகம். கர்மஸ்தானாதிபதியும் அந்த சந்திரனும் சனி கூட சேர்ந்திருக்கிறார். உங்களுக்கு 5ஆம் இந்த புண்ணியாதிபதினு கூட சொல்லுவாங்க. 5ஆம் இடத்துக்கு அதிபதி 6ஆம் பாவத்தில் போய் மறைஞ்சு போய் விட்டார். அந்த இடத்துல இயற்கை சுபர்களுடைய எந்த ஒரு பார்வையும் கிடையாது. இதில் வந்து சந்திரன் ஒன்றே ஒன்று வளர்புறை சந்திரன் தான் அங்கே இருக்கார். இருந்தாலும் சனி கூட சேர்ந்து விட்டார். செவ்வாயோட பார்வை கேதுவோட இனவு. அதில் டிகிரி இதில் எடுக்கணும்னாலும் பார்ப்போம் சந்திரன் எந்த நிலைமையில இருக்குன்னு. ஒரே நிமிஷம். சந்திரன் 22 டிகிரி, சனி 7 டிகிரி, அப்போ 15 டிகிரி வித்தியாசம். ராகு 10 இருந்தாலும் இனவு தான். 22 10 12 டிகிரியில் ராகுக்கும் சந்திரனுக்கும் தூரங்கள் இருந்தாலும் சனி கேது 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 எத்தனை டிகிரியில் இருக்குது? கேது கேது வந்து 10 டிகிரி. செவ்வாய் அங்கே கண்ணையில் எங்கே இருக்குது? செவ்வாய் வந்து வெறும் 33 தான். அப்போ செவ்வாய் கூட ராகு இனவு அப்படின்னாக்கும் 10 டிகிரி இனவு தான். இருந்தாலும் செவ்வாய் எல்லாம் ஒன்றா தானே இருக்காங்க, ஒரு கலவையாக கொஞ்சம் கொஞ்சம் அதோட வேலை செய்யத்தான் செய்யும். அப்போ சொத்து இழப்புக்கு செவ்வாய் கூட ராகு சேர்ந்துருக்கு. வேலை இழப்புறதுக்கு சனியும், தொழில்காரகன் சனி, சொத்துக்கு காரகன் செவ்வாய், பாவகம் 10ஆம் பாவகம் வேலை இழக்கிறதுக்கு அவனும் அங்கே இணைகிறான். சரிங்களா? அலர்ச்சி, சொறி இதுக்கெல்லாம் காரணம் காரக கிரகம் ராகு. இந்த ராகு தசை 12ஆம் பாவகத்தில் இருக்கிறது. அலர்ச்சிலாம் வருது. ராகு தசையில் தோல் அலர்ச்சி, காலில் கருப்பாக இருக்குது, அது வரத்தான் செய்யும். 12 வருஷம் 17 வருஷமாக சொத்து நஷ்டம். இப்போ ரைட்டு, ரொம்ப சின்ன வீட்டுலனாலும் இருக்கீங்க, அவ்வளோதான். அப்புறம் கஷ்டமாக இருக்குது, உடல் ஒல்லியாக இருக்குது. உடல் ஒல்லியாக இருக்குன்னா உங்கள் லக்னாதிபதி 2ஆம் பாவகத்தில் இருக்கார். வீடு கொடுத்த செவ்வாய் வந்து ராகு கூட சனி கூட மாட்டிக்கிட்டார். அதே மாதிரி வந்து உங்கள் லக்கணத்தில் வந்து எந்த ஒரு சுபக்கிரகங்களும் பார்வையே சேர்க்கையே கிடையாது.
ராசியிலையும் வந்து சனியும் செவ்வாய் அம்புட்டு பேரும் அங்கேயும் சேர்க்கை. சரிங்களா? அப்போ ஒல்லியாக தான் இருக்கும், இந்த மாதிரி தான் போகும். துலா ராசி, துலா லக்னம். சரிங்களா? அது பார்ப்போம். உடல் அமைப்பு எப்போது வரும்? மற்றவர்கள் மதிக்கும் அளவுக்கு எப்போது வாழ்வேன்? சூப்பர். குரு தசையில் இந்த வாழ்வி மங்களகரமாக நிகழ்ச்சியை நடக்குமா? குரு தசை எந்த மாதிரியான வேலையில் இருப்பேன்? மாதம் 50,000 ரூபா சம்பாதிப்பேன். இதுவாவரா தெரியல உங்களுக்குன்னு. சரி ரைட்டு. மாதம் 50,000 ரூபா சம்பாதிப்பேனா? நல்ல குழந்தை அமைப்பு எனக்கு அமையுமா? பணக்காரன் ஆவேனா? சனி மீனத்தில் இருக்கும் சனி தசை பணம் கிடைக்குமா? மாடி வீடு எந்த மாதிரி இடத்தில் அமையும்? பெற்றோர்களை நல்லா பார்த்துக்க வேணாம். நன்றின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுடைய ஆசைக்கு அளவே இல்லை சாமி. நீ நல்ல வீடு கட்டணும், 50,000 ரூபா சம்பளம் வாங்கணும், காரு பங்களா எல்லாமே வேணும், தாய் தகப்பனை பார்ப்பேனா, இவ்வளவு கேள்வி கேட்குறீங்க. எல்லாத்துக்கும் நான் பதில் தர்றேன், பொறுமையாக நீங்கள் கேளுங்க. மற்றவங்க பார்க்குறாங்க. தாய் தகப்பனா சூரியனும் சந்திரனும் வலுவாக இருக்கணும். இந்த இடத்துல சூரியன் நல்லா வலுவாக தான் இருக்கார். அப்பா சம்பாரித்து போகிறார். தாயார் கொஞ்சம் நோயாக தான் இருப்பாங்க, கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு சந்திரன். நாலாம் பாவத்துக்கு அதிபதி சனியும் கூட ஓரளவுக்கு பாதிப்பு தான். இப்போ தாயார் இங்கே 9ஆம் பாவத்தை வந்து சூரியன் குரு புதன் எல்லாம் பார்க்கறனால சூரியனும் வலுவாக இருக்கனால அப்பா நல்லா வலுவாக இருக்கார், ஒன்றும் கவலைப்பட வேணாம். நீங்கள் பார்த்துக்குவீங்களா அப்படின்னா முதல்ல உங்களை நீங்கள் என்னமோ சொல்லுவாங்கள்ல, முதல்ல தனக்கு மிஞ்சினா தானே தானா, முதல்ல உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கணுமே. லக்னாதிபதியும் ராசியும் கெட்டு போய் கிடக்குல்ல. குரு தசை நல்லா இருக்குமா அப்படின்னா முயற்சி, வெற்றி, கீர்த்தி, புகழ் எல்லாமே வரும் குரு. ஆனால் அவர் மூன்றாம் இடத்துக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறார். தைரியமான கிரகம் சூரியன் இருக்கு, 9ஆம் பாவத்தோட தொடர்பு கொள்கிறாங்க. நம்ம அப்படி பார்த்தோம்னா இந்த லக்னத்துக்கு குரு வந்து எதிரி, 6ஆம் இடத்துக்கும் 3ஆம் இடத்துக்கும் எதிரி. அவன் ஆட்சியாக இருக்கிறான். வருமானம் வரும். உங்கள் உடல்நிலையெல்லாம் வந்து அந்த நோயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும். அதில் நம்ம கரண்டியாக சொல்லலாம். உடனே எடுத்தெடுப்பில் குணமெல்லாம் ஆகாது. ஏன்னா அவன் 6ஆம் இடத்துக்கு அதிபதி, நோயை கொடுக்கத்தான் செய்வான், கடனை கொடுக்கத்தான் செய்வான். ருண ரோக சத்துருக்கு அதிபதி குரு. சரிங்களா? அப்போது இந்த ராகு அளவுக்கு கெடுதல் செய்யாது, கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சனியும் பார்க்கிறார், செவ்வாயும் பார்க்கிறார். அந்த இடத்த 4ஆம் பார்வையாக குருவை செவ்வாய் பார்க்கிறார், 10ஆம் பார்வையாக சனி தொடர்பு. இந்த இடத்துல இந்த லக்கணத்துக்கு ஆகாதவன் அம்புட்டு பையன் புதனை தவிர்த்து அம்புட்டு பேருமே வந்து இங்கே 3ஆம் இடத்துல நல்லா வலுவாக இருக்காங்க.
அப்படிங்கும்போது உங்களுக்கு குரு தசையில் வந்து இந்த ராகு தசை அளவுக்கு கெடுதல் வராது. நீங்கள் கேட்குற அந்த வியாதி குணமாகும், கொஞ்சம் வேலைக்கெல்லாம் போவீங்க, வருமானம் வரும். 50,000 ரூபா அள்ளிலாம் கொடுக்க மாட்டார், கிள்ளி தான் கொடுப்பார். சரிங்களா? ஏன்னா ஆசைகள் எனக்கு இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்கும். உங்கள் அமைப்பு அப்படி. நல்லா வரும், வேலைக்கு போவீங்க, உடல்நிலை குணமாகும். குரு வந்து குண்டாத்தான் இருக்குவார், உடல்நிலை ஆரோக்கியத்தை கொடுப்பார், நல்ல மன தைரியத்தை கொடுப்பார். கவலை வேணாம், சம்பாதிப்பீங்க. கொஞ்சம் நம்ம இழந்ததையும் என்ன சொல்கிறாங்கன்னா, வீழ்ந்ததையும் இழந்ததையும் நினச்சி கொண்டே இருந்தால் நம்ம எந்திரிச்சு ஓட முடியாது, வாழ்க்கையில் வெற்றி வர முடியாது. உங்களுக்கு குருதசை நல்லதையே செய்யும். அதே மாதிரி சனி நன்மையை செய்யும். ஆறாம் இடத்துல இருந்தாலும் வேலையை கொடுத்துரும் எங்கிட்ட, அதை பற்றி கவலை இல்லை. உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை வந்துடும். இருந்தாலும் இந்த வேற என்ன, அப்பா அம்மாவெல்லாம் பார்த்துக்குவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பா அம்மாவெல்லாம் நீங்கள் பார்த்துக்குவீங்க. ஏன்னா துலா லக்கணம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் லக்னாதிபதி 2ஆம் இடத்துல தான் இருக்கார், வாக்குஸ்தானத்தில் இருக்கார். 8ஆம் பாவத்தை லக்னாதிபதி தொடர்பு கொள்கிறார். 7ஆம் பாவத்துக்கு அதிபதி 12ஆம் இடத்துல மறையிறது கொஞ்சம், சனி பார்வை விழுகிறது கொஞ்சம் தான். இருந்தாலும் 7ஆம் பாகவத்தை குரு பார்க்கிறார், திருமணம் ஆயிரும். குழந்தை அமைப்பு இருக்கே, 3ஆம் இடம் நல்லா வலுவாக இருக்குல்ல, அதுக்கெல்லாம் ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி குரு வலுவாக இருக்கார்லப்பா, குரு வலுவாக இருக்கிறார். 3ஆம் இடத்துல முயற்சி, வெற்றி, கீர்த்தி, அதாவது அந்த தைரிய வீரியஸ்தானம் வலுவாக இருக்குது, குழந்தை இருக்குது. ராகு தசையில் உங்களுக்கு கொடுக்கல, சரிங்களா? குரு தசை உங்களுக்கு நன்றாக இருக்கும். வேற அவ்வளோதான். நீங்கள் கேட்டிருக்க கேள்விக்கு நீங்கள் சிம்ம லக்கணம்னு போட்டிருக்கீங்க. சிம்ம லக்கணமாக எனக்கு வரல, எனக்கு துலா லக்கணம் வருது. ஒன்று நீங்கள் மாற்றி போட்டிங்களா இல்லை நான் மாற்றி இருக்கான்னு தெரியல. அப்படி உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் எனக்கு என்னுடைய நம்பர் இங்கே ஸ்க்ரீனில் வருதில்ல, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், ஜாதகம் பார்க்கலாம். ஃபீஸு உங்கள் பேரை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வேணால் ஃபீஸ் கம்மியாக வாங்கிக்கிறேன். நான் கொஞ்சம் அதிகமாக தான் வாங்குவேன் ஃபோனில் பார்க்குறவங்களுக்கு. உங்களுக்கு வேணால் கொஞ்சம் கம்மியாக வாங்கிக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு என்ன டவுட்டோ அது ஃபோனில் கேட்டு தெரிஞ்சுக்க. அப்புறம் அவ்வளோதான். அப்போ நம்ம யூடியூப்புக்கு சொந்தக்காரங்கள், உங்களுக்கு இப்போ என்னோடய வீடியோவை பார்க்குறீங்க, உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இதே மாதிரி, அதாவது அந்த முன்னாடி அந்த அந்த அவங்க கேட்ட மாதிரி, அவங்க பேர் என்னன்னு பார்த்துட்றேன். யார்? மெடோனா. அவங்க கேட்ட மாதிரி ஒரு 4 வாரத்தினால நரைச்சின்னு கேளுங்க, பதில் கொடுக்க நல்லாயிருக்கும் எல்லாத்துக்கும். இந்த தம்பி இவர் தான் இவர் 96, இவர் கேட்குற மாதிரி அந்த சகோதரி அப்படி கேட்டிருக்காங்க. இந்த சகோதரர் வந்து நீளமாக கேட்குறாரு, பதில் கொடுத்தாச்சு. கொஞ்சம் சுருக்கமாக கேளுங்க, நான் நல்ல மாதிரி பதில் தர்றேன். மற்றபடி இப்போ நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.